தமிழ்நாட்டில் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை நாளான இன்று மீன்களை வாங்க பொதுமக்கள் சந்தைகளில் குவிந்தனர். மீன்களின் இனப்பெருக்க காலத்தை ஒட்டி தமிழ்நாட்டில் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருந்தது. இந்நிலையில் பதினைந்தாம் தேதி முதல் மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்தது. இதையடுத்து சென்னை, கடலூர், குமரி மற்றும் ராமேஸ்வரம் உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளிலிருந்து ஏராளமான விசை படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இந்த நிலையில் சென்னை காசிமேடு மீன் சந்தைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட விசை படகுகளே கரைக்கு திரும்பின. இதனையடுத்து அதிகாலை முதலே மக்கள் மீன்களை வாங்க காசிமேடுக்கு வர தொடங்கியதால் இரண்டு மணிக்கே மீன்கள் ஏல முறையில் விற்பனை தொடங்கியது. காசிமேட்டில் வஞ்சிரம் மீன் கிலோ ஆயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும், கருப்பு வவ்வால் மீன் கிலோ ஆயிரத்து நூறு ரூபாய்க்கும், வெள்ளை வவ்வால் கிலோ ஆயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும், கொடுவா மீன் கிலோ அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. அதேபோல் நண்டு முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், இறால், கடம்பா ஆகியவை கிலோ நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. கடலுக்கு சென்ற விசை படகுகளில் இருபது சதவீத படகுகள் மட்டுமே கரைக்கு திரும்பியதால் மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்டது. இதன் காரணமாக மீன்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது.
இந்த தடைக்காலம் முடிஞ்சு இன்றைக்கி தான் மீன் வந்திருக்கு. ஸோ நிறைய மீன் வந்திருக்குன்னு நினச்சி வந்தோம். வந்திருக்கு, பட் விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் ஃபுல்லாக எதுவுமே எதுவுமே வாங்க முடியாமல் கொஞ்சமாக வாங்கிட்டு போகிறோம்.
மீனோட வரத்து கம்மியாக தான் இருக்குது. ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நார்மலாகிடும். எப்பவும் போல் மார்க்கெட் நார்மலாக. ஜனம் கூட பார்த்தீங்கன்னா கம்மி தான். எப்பவுமே இருக்கிற ஞாயிற்றுக்கிழமை இப்போ பார்த்தீங்கன்னா கம்மி தான். அவங்களுக்கே தெரியுது போல் இது மீன் இனிமேல் இப்படி தான் வரும்னு. மீன் விலை ஆனால் ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. இது ஒரு ஒரு வாரம் கழிச்சு அடுத்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகிடும். அதுக்கப்புறம் யாருன்னா வந்து பப்ளிக் வாங்கினா கூட கம்மியாக தான் இருக்கும்.
கடலூரில் மீன்பிடிக்க சென்ற விசை படகுகள் மிக குறைந்த அளவே கரைக்கு திரும்பியதால் மீன்களின் விலை அதிகரித்து காணப்பட்டது. கடலூரில் ஒரு கிலோ வஞ்சிரம் ஆயிரத்து முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் சங்கரா மீன் கிலோ ஐநூறு ரூபாய்க்கும், இறால் வகைகள் முன்னூறு முதல் நானூறு ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ராமேஸ்வரத்தில் மீன் பிடிப்பதற்கான அனுமதி சீட்டு பெற்று சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இந்நிலையில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற மீனவர்களுக்கு போதிய அளவில் மீன்கள் கிடைத்தாலும் நண்டு, இறால், கணவாய் உள்ளிட்ட மீன்களுக்கு போதிய விலை கிடைக்கவில்லை என்று வருத்தம் தெரிவித்தனர். அதேபோல் மீன்களை வாங்க எதிர்பார்த்த அளவுக்கு வியாபாரிகள் வராததால் மீன்களின் விலை வீழ்ச்சியடைந்திருப்பதாக மீனவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
டீசல் விலை இன்னைக்கு தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கு நாங்கள் பிடிச்சிட்டு போய் பெருத்த நஷ்டத்தோட படகுகள்லாம் வந்திருக்காங்க. அதனால் அரசாங்கம் மீனவர்கள் பிடிச்சுக்கிற மீன்களுக்கு உரிய விலை கிடைக்கிறதுக்கு நெல் கரும்புகளுக்கெல்லாம் வந்து ஒரு குத்தகை விலை வச்சிருக்க மாதிரி நாங்கள் பிடிக்கக்கூடிய இறால்களுக்கும் மீன்களுக்கும் வந்து அரசாங்கம் தலையிட்டு இதில் உரிய விலை கிடைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழ்நாட்டில் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து இரண்டு நாட்களே ஆகியுள்ள நிலையில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற படகுகள் வரும் நாட்களில் அதிகளவு கரை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது மீன்களின் விலை கணிசமாக குறையும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.